சுவிசேஷம், யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் ஒன்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நம்முடைய பா நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும்.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவநாமத்துக்கு மகிமை. கொஞ்சம் முன்னாடி தான் நான் சொன்னேன்,
ஹல்லேலூயா.
நம்ம நன்மை செய்யும்போது நம்மளுக்கு ஆசீர்வாதம் வரும்போது நம்ம ஆசீர்வாதத்தை சொல்கிறதே இல்லை.
இல்ல.
நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது சந்தோஷத்தை சொல்கிறது இல்லை. நம்ம சந்தோஷமாக சாப்பிட்றது சாப்பிடும்போது சாப்பிட்டதை சொல்கிறது இல்லை. நம்மளுக்கு திடீர்னு ஒரு வரவு வந்துச்சுன்னா, ஒரு பணம் வந்துச்சுன்னா, ஒரு ஆசீர்வாதம் வந்துச்சுன்னா அதை வந்து சொல்கிறது இல்லை. அதே கஷ்டம் வந்துருச்சுன்னா, நம்மளுக்கு ஒரு பாடுகள் வந்துருச்சுன்னா, ஒரு நிந்தைகள் வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோம்?
சொல்றோம்.
அதை சொல்கிறோம். சொல்லும்போது இல்லாமல் ஆண்டவரை நிந்திச்சு அவரை குறை கூறுகிறோம், அவரை பற்றி குறையாக சொல்கிறோம்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஆண்டவர் இப்படி தண்டிச்சிட்டார், ஆண்டவர் இப்படி பண்ணிட்டார், அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, அவங்கள்ட்ட சொன்னதுனால தான் இப்படி நடந்துருச்சு, அவங்க கண் திருஷ்டி வச்சுட்டாங்க, இந்த வார்த்தையை சொல்லக்கூடாத வார்த்தையை சொன்னதுனால அது அப்படியே நடந்து போயிருச்சு.
ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த வார்த்தை அப்படியே நடந்து போயிருச்சு.
ஹல்லேலூயா.
யோபுல சொல்லப்பட்டிருக்கு, எனக்கு பயந்த காரியம் நேரிட்டது.
நேரிட்டது. ஹல்லேலூயா.
அதாவது ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதேன்னு சொல்றாரு,
ஆமென்.
பயப்படாதேன்னு சொல்றாரு. ஆனால் அதே சமயத்தில் தவறு பண்ணாதேன்னு சொல்றாரு, தப்பு செய்யாதேன்னு சொல்றாரு.
சொல்லித்தரும்.
பயப்படாதேன்னு சொன்ன ஆண்டவர் தான் தவறு செய்யாதே, தப்பு பண்ணாதே, பரிகாசம் பண்ணாதே, பெருமையா இருக்காதே, பொய் சொல்லாதே அப்படின்னு தேவன் சகலத்தையும் கற்றுக் கொடுக்கிறார்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அப்போ இங்க ஆண்டவர் சொல்றாரு, நம் பாவங்களை நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா.
அறிக்கைன்னா எங்கங்க? நமக்குள்ளேயே சொல்லிக்கிறதா?
ஆண்டவர்.
ஐயோ நான் அவங்கள திட்டிவிட்டேன், ஐயோ உங்களை நான் அப்படி செஞ்சுட்டேன், ஐயோ நான் பொய் சொல்லிட்டேன், அவங்களுக்கு விரோதமாக செஞ்சு நமக்குள்ளே சொல்கிறதா?
ஹல்லேலூயா.
பாவத்தை அறிக்கையிடணும். எங்கே வந்துங்க?
ஆண்டவர் ஆலயத்துல.
ஆலயத்தில் வந்து சொல்லணும்.
ஹல்லேலூயா.
ஆலயத்தில் வந்து அறிக்கையிடணும்.
ஸ்தோத்திரம்.
ஆலயத்தில் வந்து நம்ம பாவத்தை அறிக்கையிடணும். ஆலயத்தில் வந்து நம்ம பாவத்தை மன்னிப்பு கேட்கணும். ஆலயத்தில் வந்து நம்ம சொல்கிற காரியத்துக்கு நமக்கு ஆண்டவர்கிட்ட வந்து நம்ம ஒப்பு கொடுக்கணும்.
ஹல்லேலூயா.
நீங்கள் சாட்சியாக ஆலயத்தில் வந்து சொல்லணும், நான் பாவம் செய்துட்டேன், ஒரு சின்ன தப்பு வந்தால் கூட, ஒரு நோய் வந்துட்டா நான் ஏதோ பாவம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு யாருமே சொல்கிறது.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இங்கே அழகாக சொல்கிறேன், நான் வாசிக்கிறேன். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால், நம்முடைய பாவங்களை என்ன பண்ணணுமா?
அறிக்கையிடு.
ஆலயத்தில் வந்து சாட்சி சொல்லுங்கிறார்.
அல்லேலூயா.
ஆண்டவர் சுகப்படுத்தினதுக்கப்புறம் சொல்ல சொல்லல, ஒரு நோயோடு இருக்கும்போது என்ன பண்ணுறாரு? சாட்சி சொல்ல சொல்கிறாரு. நம்ம நல்லா ஆனதுக்கு கூட சொல்ல மாட்டோம். நல்லா ஆனதுக்கு அப்புறம் கூட என்ன பண்ண மாட்டோம்? சொல்ல மாட்டோம். நல்லா வார்த்தையை கவனிங்க, படிச்சு பாருங்க.
அல்லேலூயா.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால், அந்த இடத்துல சொல்றாரு, பாவங்கன்றது நோயின்னு சொல்லலை, பாவங்களை நமக்கு மன்னித்து அதுக்கப்புறம் தான் என்ன பண்றாருங்க?
அறிக்கையிட்டால்
அறிக்கையிட்டதுக்கு அப்புறம் தான் என்ன பண்றாரு?
மன்னிக்கிறார்.
மன்னிக்கிறார். நம்ம நல்லா போனதுக்கு அப்புறம் கூட சொல்ல மாட்டோம். இந்த மாதிரி சபைக்கு விரோதமாக இருந்தேன், ஊழியக்காரனுக்கு விரோதமாக இருந்தேன், அவங்களுக்கு விரோதமாக இருந்தேன், எங்கள் அப்பாவுக்கு விரோதமாக இருந்தேன், எங்கள் அம்மாவுக்கு விரோதமாக இருந்தேன், என் மனைவிக்கு விரோதமாக இருந்தேன், ஊழியக்காரனை குறை சொன்னேன், ஊழியக்காரனை தகாத வார்த்தை பேசினேன், என் மனைவியை திட்டிட்டேன், என் மனைவியை சந்தேகப்பட்டேன், என் கணவனை நான் திட்டினேன், அவமதித்தேன், பக்கத்து வீட்டுக்காரங்களை நான் பொய் சொன்னேன் அப்படின்னு நல்லா போனதுக்கு அப்புறம் கூட என்ன பண்ண மாட்டோம்?
அல்லேலூயா.
நம்ம சொல்ல மாட்டோம். ஆனால் தேவன் சொல்றாரு, நாம் பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் நாம் பாவங்களை மன்னித்து. அப்போ நீ அறிக்கையிட்டதுக்கு அப்புறம் தாங்க உன்னை மன்னிக்கிறாரு.
அல்லேலூயா.
நான் சொல்லியிருக்கேன், என்னைக்கு நம்ம பண்ண தப்பை ஒத்துக்கிறோமோ அதுக்கப்புறம் தான் அந்த நோயை என்ன பண்ணும்?
தண்டனை போகும்.
அதிகப்படியாகும். நம்ம என்ன பண்ணுறோம்? அப்படியே கடந்துட்டு போயிட்டோம். நம்ம சொன்னால் எல்லாரும் அவமானமாயிரும், எல்லாரும் நம்மளை தப்பாக நினைப்பாங்க, எல்லாரும் நம்மளை ஒரு மாதிரி அவதூறாக நினச்சிருவாங்க, நம்மளை ஏதாச்சும் சொல்லிடுவாங்க.
அல்லேலூயா.
அதனால் நம்ம என்ன பண்ணக்கூடாது? சொல்லக்கூடாது. நீ என்னைக்கு சாட்சி சொல்றியோ அன்னைக்கு தான் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? சீக்கிரமாக உன்னை ஆசீர்வதித்து உன்னை கரையேற்றுவார், உன் பலகீனத்தை எடுத்து போடுவார்.
அல்லேலூயா.
அது அப்போ தான் உனக்கு அந்த இடத்துல ஒரு மன சமாதானத்தையே கொடுப்பார்.
அல்லேலூயா.
அப்போதான் உனக்கு பெரிய சமாதானம் கிடைக்கும். நான் இது மாதிரி பண்ணிரு பண்ணியிருக்கேன், அந்த இந்த தப்பாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன், அதனால தான் எனக்கு இந்த தண்டனை கொடுத்துருக்கிறாருன்னு நினைக்கிறேன், அதனால தான் இந்த நோய் வாய்ப்பட்டேன்னு நினைக்கிறேன், அதனால தான் நான் இன்னும் சித்திரவதைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன், எனக்கு அதுதான் தெரியுது அப்படின்னா கூட ஆண்டவர் என்ன பண்ணிடுவார்?
மன்னிச்சுக்கோங்க.
மன்னிச்சிருவார்.
அல்லேலூயா.
நெபுகாத்நேச்சார் சுகமானதுக்கு அப்புறம் சொல்லலாங்க. அவன் ஓரளவுக்கு வந்து தன்னை தாழ்த்தி மேலெல்லாம் முடி முளைஞ்சி வால் முளைச்சி கொம்பு முளைச்சதுக்கப்புறம் புல்லெல்லாம் திங்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு சுகமாகறதுக்கு ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டான்? தெரிஞ்சிருச்சு, நம்ம தப்பை ஒத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி தன்னை தாழ்த்தினதுனால ஆண்டவர் என்ன பண்ணார்?
அல்லேலூயா.
உடனே சுகத்தையும் பலத்தையும் கொடுத்தார்.
மறுமறை. அல்லேலூயா.
அப்புறம் சொன்னான், அகந்தையா உள்ளவர்களை தாழ்த்த அவராலே ஆகும்.
அவராலே ஆகும். அல்லேலூயா.
அகந்தையாய் உள்ளவர்களை தாழ்த்த அவராலே ஆகும். அரசன் அண்டு கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும், உடனே நடக்கும்.
நின்று கொள்ளும்.
நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து அந்த பாவத்தோட நம்ம பண்ற அநியாயத்தை எல்லாவற்றையும் நீக்கி சுத்திகரிக்கிறதுன்னா என்னங்க?
நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு
நம்ம பாவத்தை இருதயத்தில் இருக்கிறத எடுத்து போட்டோன்னு அர்த்தமா? நம்ம தான் கில்ட்டியாக அதை ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கோமே, ஐயோ தப்பு பண்ணுமே தப்பு பண்ணுமே தப்பு பண்ண. அப்போது நம்ம சுத்திகரிக்கணும்னா நம்ம உடம்புல உள்ள நோயை என்ன பண்ணுறாராம்?
நீக்குகிறார்.
சுத்தமாய் நீக்குகிறார்.
அல்லேலூயா.
கரங்களை திருப்பி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? அப்போ தான் உன்னோட நோயை எடுத்து போடுவார். நீ தைரியமாக நடமாடலாம், உனக்கு பலகீனமே இல்லாமல் இருக்கலாம்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
மறைச்சிக்கிட்டே வச்சுக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, உனக்கு அதிகரிக்கும் ஒழிய குறையவே குறையாது.
அல்லேலூயா.
நீ ஆதியாகமத்தை வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் பார்த்தேன்னு வச்சுக்கோ, தவறு பண்ணாமே எத்தனையோ தீர்க்கதரிசிகள் ஏசாயா ஒளிஞ்சிக்கிட்டதுக்கு மரத்தோட வச்சு அப்படியே ரெண்டாக அறுத்து போட்டாங்க, ரம்பத்தோட.
தண்டனை. அல்லேலூயா.
எரேமியாவை எல்லாத்தையும் துணியெல்லாம் உருவிக்கிட்டு கழுத்தில் நுகத்தடியை வச்சு நடக்க விட்டாங்க, செருப்பு இல்லாமல். கண்ணீரின் தீர்க்கதரிசி என்று பெயர் பெற்றான்.
அல்லேலூயா.
தேவநாமத்துக்கு மகிமை உண்டாக சபிக்கிறேன். சாமுவேல் படாத பாடுபட்டார். சபையை பார்த்துக்கிட்டு இருந்த மூப்பராக இருக்கிற எலிகு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு உட்காந்து சிங்காசனத்தை அப்படியே கீழே விழுந்து தலை குப்புற விழுந்து செத்து போனான். பிள்ளைங்களை ஒழுங்காக வளர்க்காம. யோபு பிள்ளைங்களுக்கு கண்டிஷன் கண்டிஷன் பண்ணி வளர்க்காதனால பிள்ளைகள் செய்த பாவத்தை எல்லாத்தையும் தான் சுமந்து ரோட்டில் உட்காந்து பருவோட உட்காந்து சொரிஞ்சிக்கிட்டு வேதனையோடு இருந்தான். தேவ நாமத்துக்கு மகிமை உண்டாண்டு சுபிக்கிறேன். பிள்ளைங்களாம் இறந்து கிறந்து எல்லாம் போனதுக்கப்புறம் தான் தெரியுது நம்ம பண்ண பாவத்தை ஆண்டவர் தண்டனை கொடுத்தாருன்னு அப்போ தான் தெரியுது.
அல்லேலூயா.
கொஞ்சம் வரும்போதே அவன் என்ன பண்ணியிருக்கணும், இந்த பிள்ளைங்க கொஞ்சம் இறந்துக்கிட்டு இருக்கும்போதே அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
மாறிக்கணும்.
உடனே ஆண்டவர்கிட்ட முழங்கால் போட்டிருக்கணும். மனைவிட்டையும் சொல்லி மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து கண்ணீர் விட்டுருக்கணும் கர்த்தர் சமூகத்தில். நம் பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் நம்மை மன்னித்து நம்முடைய அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத் சுத்திகரிப்பதற்கு
நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார்.
அங்கே உண்மையும் இருக்கான், அந்த இடத்துல நீதி செய்கிறாராம். பார்த்துக்கிட்டீங்களா?
அல்லேலூயா.
அல்லேலூயா. நீ எந்த அளவுக்கு பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ அறிக்கை செய்யணும்,
அல்லேலூயா. இரக்கம் பெறுவான். அல்லேலூயா.
அறிக்கை செய்யணும். அதை மறுபடியும் செய்யாமல் என்ன பண்ணணும்?
இருக்கணும்.
விட்டுறணும். பரியாசம் பண்ணாதுன்னு சொன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆகுது, உடனே பரியாசம் பண்ணுவாங்க. பொய் சொல்லலாம்னு சொன்னால் அதை வீட்டுக்கு போய் சேர்றதுக்குள்ளே பொய் சொல்லிடுவாங்க. பரியாசம் தலைக்கு மேலே நிற்கும். ஏன்னா அவங்க பண்ணுற பரியாசத்தை நாலு பேர் சிரிச்சா இவங்களுக்கு சந்தோஷம்.
அல்லேலூயா.
நான் நல்லவேன்னு சொல்லி பொய் சொல்லிட்டு அவங்களுக்குள்ளார அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், நான் இல்லைன்னு மறைச்சிட்டேன், நான் அந்த பொய்யை மறைச்சிட்டேன், அதனால என்னை யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
அல்லேலூயா.
தேவநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக என்று ஜெபிக்கிறேன். மத்தேயு மத்தேயுவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள்
இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் அல்லேலூயா.
பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அல்லேலூயா.
தேவனை நம்ம தரிசிக்கிற மாதிரி ஆயிட்டா நம்மளுக்கு என்ன இல்லை, நோய் வரத்துக்கு வேலையே இல்லை. அப்போ தேவனை எப்போ தரிசிக்கணும்? இருதயம் எப்படி இருக்கணும்?
இருதயத்தில் இருதயத்தில்
சுத்தமாக இருக்கணும். இப்போ இருதயம் சுத்தமாக இருக்கணும்னா அந்த சுத்திகரிக்கிறது யாருங்க?
ஆண்டவர்
ஆண்டவர். அப்போ நம்மளுடைய பாவத்தை என்ன பண்ணணும்?
அறிக்கையிடல்
அறிக்கை செய்யணும். இந்த பாவம் இது செஞ்சதுனால தான் எங்கள் வீட்டுக்கு என்ன பண்ணியிருக்கு, இந்த பலகீனம் வந்திருக்கு.
இந்த அல்லேலூயா.
நான் செய்த பாவத்தினால தான் என் மகனை தண்டித்து இருக்கிறார் ஆண்டவர். நான் செய்த பாவத்தினால தான் இந்த நோய் என் மனைவிக்கு வந்திருக்கு. நான் செய்தனால தான் இந்த கணவனுக்கு இந்த நோய் வந்திருக்கு. சபைக்கு விரோதமாக பேசுனதுனால தான் இந்த பிரச்சனை வந்திருக்கு. நாங்கள் ஆண்டவரே எங்களை தாழ்த்துங்கன்னு சொல்லி சபையில் மன்னிப்பு கேட்டால் ஆண்டவர் அன்றைக்கே எடுத்து போட்டார்.
அல்லேலூயா.
தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகும் என்று ஜெபிக்கிறேன். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள்.
அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அல்லேலூயா.
அப்ப இருதயத்தை சுத்திகரிக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாருங்க. அப்ப நீ பாவத்தை அறிக்கை செய்யும் போதோ, ஏசப்பா இந்த பாவத்தை நான் செஞ்சுட்டேன் உன் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு இருந்தால் அதை அறிக்கை செய்யவே முடியாது.
ஆமென். முடியாது.
தேவன் மன்னிக்கவே மாட்டார். தேவன் மன்னிக்கவே மாட்டார். நீ அறிக்கை செய்து விட நான் பாவத்தை நிச்சயமாக சொல்கிறேன். நீ என்னைக்கு நான் பாவம் செஞ்சுட்டேன் பாவம் செஞ்சுட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் கூடாது. அந்த பாவத்தை நீ வெளியரங்கமாக நீ ஒத்துக்கொள்ளணும்.
அல்லேலூயா.
அதோட உனக்கு எல்லாமே விட்டுரும் பாருங்க. தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகும். அதோட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த அறிக்கை செய்து விட்டதுமே நம்மளுக்கு மனசில் ஒரு பெரிய பாரம் குறைஞ்சது போல இருக்கும். அப்பா யார் வேணா எது வேணா நினச்சிட்டு போட்டோம், என்னை ஆண்டவர் என்ன பண்ணாரு, என்னை கொண்டு நிறுத்தினார்.
காத்துக்கொள்கிறார்.
ஏன் சபையில் சொல்லணும்? அது மற்றவங்களுக்கு எப்படி இருக்கும்?
சாட்சியாக
சாட்சியாக இருக்கும், பயமாக இருக்கும், மனம் மாறுறதுக்கு ஒரு ஒரு காரணமாக இருக்கும்.
மனமாற. அல்லேலூயா.
அவங்க இந்த பாவம் செஞ்சனால தான் இது நடந்திருக்கு போல இருக்கு.
அல்லேலூயா.
எப்பா நம்ம சின்ன தப்பா என்ன பண்ணக்கூடாது?
செய்யக்கூடாது.
அப்போ ஒன்னால ஒருத்தவங்க ரட்சிக்கப்படுறாங்க, ஒன்னால அவங்க மனம் திரும்புறாங்க.
ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா.
ஒருத்தவங்க ஒன்னால மனம் திரும்பினா அந்த பரலோக ராஜ்யம் எப்படி இருக்கும்? மகிமைப்பட்டு இருக்கும்.
அல்லேலூயா.
தொண்ணூத்தொம்பது ஆடு இருக்கு, ஒரு ஆடு காணா போச்சு. இந்த ஒரு ஆடு காணா போனதை, துரத்துண்டப்பட்டதை ஆண்டவர் போய் தேடி போறார். அந்த ஒரு ஆடு கிடைச்சதுக்கப்புறம் அவருக்கு எப்படி இருக்கு?
சந்தோஷம்.
அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
அல்லேலூயா.
விளக்கை கொளுத்தி மரக்காலுக்கு கீழே வைக்க மாட்டான், விளக்கு தண்டின் மேல் வைத்தாதான் உலகத்துக்கே அது வெளிச்சமா இருக்கும். அதுபோல மனம் திரும்ப மனம் திரும்பினா தொண்ணூறு பேரை காட்டிலும் ஒருத்தர் மனம் திரும்பினா பரலோக ராஜ்யம் மகிமைப்பட்டிருக்கும்.
மகிமைப்படுகிறது.
நூறு பேர் இருக்கிறாங்க, தொண்ணூத்தொன்பது பேர் மனம் திரும்பிட்டாங்க, ஒருத்தர் மட்டும் மனம் திரும்பல. ஒரு சபையில இருக்கிறாங்க, மனம் திரும்பாம போனவன் எப்படி செத்து போனான்? குடல் வெடித்து நாண்டு கொண்டு செத்தான்.
அல்லேலூயா.
அப்ப இந்த தொண்ணூத்தி ஒன்பது பேர் மனம் திரும்பி இருக்காங்க, அவங்கள பத்தி கவலையே இல்லை ஆண்டவருக்கு. அவங்க ஏன்னா மனம் திரும்பிட்டாங்க.
அல்லேலூயா.
ஒருத்தர் மட்டும் மனம் திரும்பினா ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் மனம் திரும்பிட்டாங்கன்னு போது பரலோக ராஜ்யம் மகிமைப்படும்.
அல்லேலூயா.
அந்த ஒருத்தரால் அந்த தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு என்ன இருக்குங்க?
பாதிப்பு.
இடரல் உண்டாகுது.
அல்லேலூயா.
சபையில் எத்தனை பேர் வராங்கங்க, இந்த ஒருத்தனால சபையே சரியில்லை, இந்த ஒருத்தனால சபையில் உள்ளவங்க எல்லாரும் பொய் சொல்கிறாங்க, எல்லாருமே சொல்கிறாங்க, அவங்க பொய் சொல்கிறாங்க, பாஸ்டர் கண்டுக்கலை, அவங்க மட்டும் இப்படி பண்ணுறாங்க, பாஸ்டர் கண்டுக்கவே இல்லை. அல்லேலூயா. இப்போ அந்த ஒருத்தர் கரெக்டாக ஆகிட்டா எல்லாரும் என்ன பண்ணிடுறாங்க?
அல்லேலூயா.
ஒழுங்கு கிரயமாக ஆயிடுறாங்க. அப்போ ஒருத்த மனம் திரும்பினதும் பரலோகராஜ்யம் எப்படி ஆயிடுது?
மகிமைப்படும்.
மகிமைப்படுது.
அல்லேலூயா.
நாம் பாவங்களை அறிக்கையிட்டால்
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார்.
ம் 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 சுத்திகரிப்பதற்கு நோயையும் எடுத்து போட்டுறாருங்க. நோய் எடுத்தோம்னா நம்மளுக்கு ஒரு பலன் வந்துடுதுங்க.
அல்லேலூயா.
எப்பா போதுண்டாப்பா, அந்த பாவம் நம்மளுக்கு என்ன பண்ணக்கூடாது?
வரக்கூடாது.
செய்யக்கூடாது, வரக்கூடாது இல்லை, செய்யக்கூடாது. நம்மளுக்கு நோய் போயிடும். நீ பாவம் செய்யக்கூடாதுன்னு நினைச்சதுமே ஆண்டவர் உன் இருதயத்தை சுத்திகரித்தார்.
அல்லேலூயா.
இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள்.
தரிசிப்பார்.
புலம்பல் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம், பதினெட்டாவது வசனம் வாசிக்கலாம்.
கர்த்தர் நீதிபரர், அவருடைய வாக்குக்கு விரோதமாய் நான் எழும்பினேன்.
ம் கர்த்தர் நீதிபரர், அவருடைய வாக்குக்கு விரோதமாய் நான் எழும்பினேன்.
ஜனங்களே, நீங்கள் எல்லாரும் இதை கேட்டு என் துக்கத்தை பாருங்கள்.
ஜனங்களே, நீங்கள் எல்லாரும் இதை கேட்டு என் துக்கத்தை பாருங்கள்.
என் கன்னிகைகளும் என் வாலிபரும் சிறைப்பட்டு போனார்கள்.
என் கன்னிகைகளும் என் வாலிபரும் சிறைப்பட்டு போதும்.
அல்லேலூயா.
அவன் எப்படி ஒப்பு கொடுக்குறான் பார்த்தீங்களா?
ஸ்தோத்திரம்.
எங்கெங்க சொல்கிறான் அவன்? ரோட்டில் நின்று சொல்கிறானா, வீட்டில் உட்காந்து சொல்கிறானா?
ஆலயத்தில்.
சபையில் வந்து சொல்கிறான்.
அல்லேலூயா.
தன்னுடைய பாவத்தை அறிக்கை பண்ணுறான் அந்த இடத்துல வந்து.
அல்லேலூயா.
நம்ம சொல்லுவோமா? எத்தனை பேருக்கு அந்த திராணி இருக்கு?
ஸ்தோத்திரம்.
நீ சொல்லாமல் இருந்தால் எப்போ உனக்கு விடுதலை கிடைக்கும்? ஒரு விளக்கை கொளுத்தி மரக்காலு கீழே வச்சுட்டா வெளிச்சம் கிடைக்குமா? அல்லேலூயா. அதை விளக்கு விளக்கை கொளுத்தி அழகா கவின் வந்து கவின் ராம் வந்து தலையாட்டுறான். விளக்கை கொளுத்தி மரக்க கீழே வச்சுட்டா என்ன பண்ண, வெளிச்சம் கிடைக்குமானா இல்லைன்றான். அந்த விளக்கு தண்டு மேலே வச்சுட்டோம்னா ஊருக்கே என்ன பண்ணிடும்?
வெளிச்சம் கிடைக்கும்.
வெளிச்சம் கிடைக்கும்.
அல்லேலூயா.
அப்போ நீ என்னைக்கு உன் பாவத்தை அறிக்கையை விடுறியோ அப்போ உன் மனசு என்ன ஆயிடுது?
பாரம் இல்லாம போகும்.
வெளிச்சமாயிடும், பாரம் இல்லாமல் ஆயிடும்.
அல்லேலூயா.
நம்ம சொல்கிறதே இல்லை, அப்படியே வெளியிலேயே சொல்ல மாட்டோம். அடுத்தவங்களை குறை சொல்லு, எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சிரிப்போம்.
அல்லேலூயா.
அப்போ அவங்களுள்ள உறுத்தும், ஐயோ நம்ம இந்த பாவத்தை சேர்ந்து நம்மளும் சேர்ந்து கூத்தடிக்கிறோமே, நம்மளும் சேர்ந்து சிரிக்கிறோமே நீ உறுத்தும்.
ஸ்தோத்திரம்.
ஆனால் என்ன பண்ண மாட்டாங்க?
அறிக்கை.
அறிக்கையிட மாட்டாங்க.
அல்லேலூயா.
மறுபடியும் வசனத்தை வாசிங்க, நல்லா கவனிக்கணும்.
கர்த்தர் நீதிபரர், நீதிபரர், அவருடைய வாக்குக்கு விரோதமாய்
கர்த்தர் யாரா? நீதி செய்கிறவர். அவருடைய சொன்ன வார்த்தைக்கு விரோதமாய் போதும்.
நான் எழும்பினேன்.
இன்னைக்கு நம்ம அதை தான் செய்கிறோம்.
அல்லேலூயா.
அவர் சொன்ன வார்த்தைக்கு யாருமே என்ன பண்ணுறதில்ல, செவி கொடுக்கறதில்ல, கேட்கறதில்ல.
கேட்கவில்லை.
அவர் வாக்குக்கு விரோதமாய் நான் எழும்பினேன்.
ஜனங்களே, நீங்கள் எல்லாரும்
ஜனங்களே, சபையில சொல்றான் பாருங்க, நீங்கள் எல்லாரும் இதை கேளுங்க, என் துக்கத்தை பாருங்கள், என்னோட வீட்டில் இருக்கிற கல்யாணம் ஆகாத என் பெண்களும், என்ன கல்யாண திருமணமாகாத வேலை கிடைக்காத என் மகன்களும் என்னுடைய சொந்தங்களும்.
இதை கேட்டு என் துக்கத்தை பாருங்கள். என் கன்னிகைகளும் என் வாலிபரும் சிறைப்பட்டு போனார்கள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கல்யாணம் ஆகாமல் இருக்கிறதும் சிறை தான், வேலை கிடைக்காம இருக்கிறதும் சிறை தான், வீட்டில் தரித்திரியம் வர்றதும் சிறை தான், கடன் கடன் பிரச்சனையும் சிறை தான், கல்யாணம் ஆகி நல்லா வாழாமல் இருக்கிறது சிறை தான்.
சிறைதான்.
அவன் எப்படி வந்து சாட்சி சொல்கிறான் பாருங்க.
அல்லேலூயா.
இந்த புலம்பலோட விஷயத்தை வெளிப்படுத்தின விசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் அதிகாரத்தில் படிச்சீங்கன்னா இங்கே விளக்கமாய் தேவன் கொடுத்திருப்பார்.
அல்லேலூயா.
அதுக்கு என்ன செய்யணும்? ஜனங்களே கேளுங்கள், என் வாலிபரும் என் கன்னிகைகளும் சிறைப்பட்டு போனார்கள். நான் ஆண்டவருக்கு விரோதமாக என்ன பண்ணிட்டேன்?
செயல்பட்டு.
எழும்பினேன்.
அல்லேலூயா.
நான் பாவத்தை மறைச்சிட்டு நான் ஆண்டவருக்கு விரோதமாக பேசினேன். ஆண்டவருக்கு விரோதமாக பேசுறது எப்படிங்க? இயேசுவே நீ அவ்வளோதான் அப்படின்னு சொன்னானா?
இல்ல.
சபையில் வந்து பேசுகிறோம், ஊழியக்காரனை திட்டுறோம், அலையிலே சொல்லுவோமா?
அல்லேலூயா.
அடுத்தவங்களை பேசுகிறோம், கணவனை பேசுகிறோம், மனைவியை பேசுகிறோம், சபையில் நல்லவன் நல்லவன்னு சொல்கிறோம். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் சந்தோஷமாக நம்ம இருக்கிறோம், ஆனால் சண்டை போடுறோம், நம்ம வரிஞ்சு கட்டி நிற்கிறோம்.
அல்லேலூயா.
நான் எழும்பினேன், கர்த்தருக்கு விரோதமாக எழும்பினேன்.
அல்லேலூயா.
ஜனங்களே கேளுங்கள். நம்ம இன்னைக்கு நம்ம விடுதலை ஆயிட்டோமா?
அல்லேலூயா.
நல்லா சாப்பிட்றோம், நல்லா துணிமணி உடுத்துறோம், எல்லா இடத்துக்கும் போகிறோம் வர்றோம், அதுதான் எங்களுக்கு விடுதலை. முடிஞ்சு போச்சு. நாங்கள் நல்லா இருக்கிறோம்ப்பா, மூணு வேளை சாப்பிட்றோம், மாதம் ஆனால் சம்பளம் கிடைக்கிது, நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம் வர்றோம். மற்ற கவலைகள் பரிபூர்ண ஆசீர்வாதங்கள், பூரணம் பரிபூரணம் சகல பரிபூரணம்.
சம்பூரணம். சம்பூரணம்.
அதான் சகல பரிபூரணம் சம்பூரணம். மூணு ஏழு பத்து, மூணு கிடச்சிருச்சு, ஏழு கிடச்சிருச்சு, பத்து என்ன என்ன பண்ணல, கிடைக்கவே இல்லை.
கிடைக்கல.
பத்து கிடச்சிட்டு ஆட்டோமேட்டிக்காக பன்னெண்டு என்ன பண்ணிடுங்க வந்துடும்.
கிடைச்சது.
பன்னெண்டில் ஒன்று குறைஞ்சா கூட ரெண்டு பேரை சீட்டு போட்டு ஆண்டவர் ஒருத்தரை என்ன பண்ணுவார், பன்னெண்டா சேர்த்துட்டு ஒரு ஆளை எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறார். ரெண்டு பேருக்கு சீட்டு போட்டார், பதினோரு பேர் மட்டும்தான் இருந்தாங்க. மத்தியாஸ்க்கு சீட்டு விழுந்துச்சு, கிறிஸ்டோபர் அப்படியே நின்று இருந்தார். பன்னெண்டு பேராக இருக்காங்க, எக்ஸ்ட்ரா ஒரு சப்ஸ்டியூட் என்ன பண்ணுறாங்க நம்மளுக்கு ரெடியாக வச்சுருக்கிறாருங்க ஆண்டவர். சகல பரிபூர்ணம், அதுக்கப்புறம் பன்னெண்டாவது சம்பூரணம். பதினொன்று தான் இருக்குங்க, ரெண்டு பேரை கொடுப்பார், யாரை வேணாலும் செலக்ட் பண்ணிக்கோ. தேவநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக என்று ஜெபிக்கிறேன். மத்தேயுல பதினாறாவது வசனம் அஞ்சுல பதினாறு.
இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி
இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரிகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம்.
உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம எங்காச்சும் நம்மளோட வெளிச்சம் பிரகாசிக்குதா?
அல்லேலூயா.
மறுபடி வாசிக்கலாம்.
இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு
இவ்விதமாய் மனுஷர் நீங்க சொல்ற பாவத்தை அறிக்கையிட்டதுக்கு அப்புறம், நீங்க ஒரு நிமிஷம் பாவத்தை அறிக்கையிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு வெளிச்சம் வந்துடுது.
பரலோகத்தில்
என்ன பண்ணிடுது? மரக்கால இருக்கிற விளக்கை எடுத்து ஆண்டவர் விளக்கத்தண்டு மேலே வைக்கிறார்.
அல்லேலூயா.
உங்க இருதயம் சுத்தமாயிடுது.
அல்லேலூயா.
பாவத்தை மறைக்காம இருந்துடுறோம். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் ஆயிடுறோம்.
தேவனை
தேவனை தரிசிக்கிறோம். மறுபடியும் வாசிங்க இதுல.
அதே வாக்கு.
ஆ
இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு
இவ்விதமாய் சபையில் இருக்கிற மற்றவர்கள் நீங்க சொல்லுகிற சாட்சியை கண்டு
பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை
பிதா உங்கள் பிதாவை நீங்கள் மன்னித்து தேவன் உங்களை ஆசீர்வதித்தது போல அவர்களும் மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் நீங்க நடந்து கொண்ட நற்கிரியைகள் அதற்கப்புறம் நீங்க செய்யாத பாவத்தின் நிமித்தம்
மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் உங்கள் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
அவர்களுக்கு முன்பாக உங்களுடைய பிரகாசம், நீங்கள் சொன்ன உண்மை, நீங்கள் சொன்ன சத்தியம், நீங்க இட்ட பாவத்தின் அறிக்கை அவங்க முகம் உங்களுடைய முகம் உங்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவுது.
பிரகாசிக்க கடவுது.
கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா?
அல்லேலூயா. அல்லேலூயா.
இந்த செய்தி அடுத்த வாரம் தொடரும். எல்லாரும் எழுந்து நிற்போம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று ஜெபிக்கிறேன். நான் எப்பப்பா சாட்சி சொல்றது? நான் என் பாவத்தை எப்பப்பா அறிக்கையிட போறேன்? இது என் குடும்பம், என் குடும்பத்தில் சொல்றதெல்லாம் நான் வெக்கப்பட மாட்டேன். என் மனைவி அப்படி நான் வேதனைப்படுத்தி பேசுகிறேன். என் கலை மனைவியை கண்டா எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. அவளை சாதாரண வேலைக்காரி மாதிரி நினைக்கிறேன். எனக்கு எல்லாம் தெரியும்னு நான் நினைக்கிறேன். என் கணவனை பார்த்தா நான் மரியாதை இல்லாமல் பேசுகிறேன். என் ஊழியக்காரனை பார்த்தா நான் மதிக்க மாட்டேங்கிறேன். என் பிள்ளைங்களை பார்த்தா எனக்கு துச்சமாக தெரியுது. என் தாய் தகப்பனுக்கு நான் பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுக்கறதில்ல. நான் எப்பப்பா மனம் திரும்புவேன்? எப்போ நான் மனம் மாறுவேன்? ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்க. நான் எப்போ சாட்சி சொல்கிறது? அப்போ தானே என் குடும்பத்துக்கு விடு விடுதலை, அப்போ தானே எனக்கு வெளிச்சம். அப்போ நான் சொல்கிற சாட்சினால மற்றவங்களுக்கு என்னோட சாட்சி பிரகாசிக்கணுமே. எல்லாரும் கேட்கலாம் ஆண்டவர்கிட்ட, கர்த்தாவே எனக்கு உதவி செய்யுங்கப்பா. நான் மௌனமாக மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டு இருக்கேன், நான் சீக்கிரமாக நான் சாட்சி சொல்லணும்.
ஆமென். அல்லேலூயா.
நான் மனசுக்குள்ளே மௌனமாக வேண்டிக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரியுது எல்லா பாவமும் கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கிது. இப்போ சமீபமாக நடந்த ஒரு ஆபத்துக்கு, சமீபமாக நடந்த பிரச்சனைக்கு நான் என்ன பண்ணணும், அதுதான் காரணன்றதை நான் சாட்சியாக சொல்கிறதுக்கு பழசு சொல்லாட்டினா பரவாயில்ல. இப்போ சமீபமாக நான் உன்னை மாட்டினேன், சமீபமாக ஒரு தண்டனையில் நிற்கிறேன், சமீபமாக எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கல, நான் இப்படி அவதூறு பேசிட்டேன், இன்னும் நான் பொய் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன், சபையில் சொல்கிறேன், ஊழியக்காரன்ட்டே பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அதை பார்த்துக்கலாம்னு நினைக்கிறேன், அதை நான் சாட்சி சொல்லி விடுதலை பெறணும், அடுத்த வாரம் நான் சொல்லணும்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க.
ஆமென். ஆமென்.
கர்த்தருடைய நாமத்து நாமத்துக்கு சோத்திரம், கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் அனுச்சபிக்கிறேன். சகலத்தையும் செய்ய தேவன் வல்ல வல்லமையுள்ளவராக இருக்கிறார். சகலத்தையும் செய்ய வல்லமை வல்லமையுள்ளவராக இருக்கிறார். சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார் என் தேவன்.
அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. அல்லேலூயா. நம்ம அன்பு கூறுறோம். அந்த அன்புக்கு பாத்திரமா நம்ம நடக்கணும். தேவன் கிருபை செய்யணும். ஆண்டவரே, எங்களுக்கு நீ விடுதலை தாரும் ஆண்டவரே, விடுதலை பண்ணுங்கள், விடுதலை பண்ணப்படுவீர்கள் என்று சொன்னீரப்பா. பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனை இரக்கம் பெறுவான் எழுதியிருக்கிறதே. நாங்கள் அந்த பாவத்தை அறிக்கையிட்டு உங்களிடத்துல மன்னிப்பை பெற எங்களுக்கு உதவி செய்யும், உதவி செய்யும் என்று கேட்கும்போது தேவன் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக, கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவர் அந்யோன்ய ஐக்கியம் சிநேகம் அனைவரோடும் இன்று முடிவு பரியந்தம் சதா காலங்களிலும் உங்களோடு உங்கள் பிள்ளைகளோடு உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக என்று எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன்.
ஆமென். ஆமென். ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா, முழு பலத்தோடு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீராக.
ஸ்தோத்திரம் ராஜா. ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமென்.